ஹலோ, ரம ரம புப்போடு அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது தபோவனம் ஸ்ரீ சத்யசாயி சச்சரிதம், பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபாவின் புனிதமான வாழ்க்கை சரிதம், அத்தியாயம் 16 தொடர்கிறது. மாயா என்ற பயங்கர நாய். பகவான் ஸ்ரீ சத்யசாயி பாபா மாயையின் ஆற்றலை ஒரு வேக முறையில் விளக்கினார். அவர் கூறினார், கடவுள் மாயையின் எஜமானர். பிரம்மை, பொய்த்த தோற்றம், அறியாமை, மாயை என்பது கடவுள் வீட்டு வாயிலில் காவல் காக்கின்ற பயங்கர நாய் போன்றது. அது வெளியாட்கள் அவரை அணுக அனுமதிப்பதில்லை. நீ கடவுளை அடைய வேண்டும் என்பதில் நேர்மையாக இருந்தால் இரண்டு வழிகள் தான் உண்டு. ஒன்று, எஜமானரின் உருவத்தை தரித்தல். அப்போது நாய் உனக்கு எந்த தொந்தரவும் செய்யாது. இதற்கு சாரோப்பியா என்று பெயர். கடவுளின் உருவத்தை தரித்தலாகும். ஆனால் அதனில் சிறிதளவு குறைபாடும் இருக்கலாகாது. இருந்தால் நாய் உன்னை சும்மா விடாது. அடுத்த வழி, எஜமானரை பலத்த குரலில் அழைப்பது. உனது குரலை அவர் கேட்பார். உன்னிடம் அவர் வருகிறார். திறந்த கரங்களுடன் உன்னை வரவேற்கிறார். உன் கையை பிடித்துக்கொண்டு பெருகியோடும் பிரியத்துடன் உன்னை உள்ளே அழைத்துச் செல்கிறார். இதற்கு சாமீபியம், கடவுளுடன் நெருக்கமான இணக்கம் என்று பெயர். நீ எஜமானனுடன் கூடவே இருப்பதால் நாய் உனக்கு எந்த கெடுதலும் செய்யாது. கடவுளின் வளர்ப்பு நாய் என்பதால் நாய் அவர் சொற்படி கேட்கிறது. உனக்கு தொந்தரவு தரலாகாது என்று கடவுள் திருவுள்ளம் கொண்டால் உனக்கு எந்த பங்கமும் வராது. உனக்கு பயம் இராது. எவ்வளவு எளிய அழகான உருவக்கதை இது. எவ்வாறு தான் தனது சுய இச்சையுடனேயே பக்தனுக்கு அடிபணிகிறார் என்பதை வெளிப்படுத்தி இருக்கிறார். இரண்டாவது எத்தனை எளிய வழி. பக்தன் மிகுந்த நேர்மையுடன் தனது இதயம் முழுவதையும் செலுத்தி குரலில் வேதனையுடன் உடல் உணர்வு முழுவதும் தாபம் வெளிப்பட கடவுளை கூவி அழைக்கிறான். கோடிக்கணக்கான சாயி பக்தர்கள் செய்யும் கடவுள் நாமஸ்மரணத்துக்கு செவி சாய்த்து பக்தர் முன் அதிகாலையில் அளவற்ற கருணையுடன் தயையுடன் வருகிறார். இடைவிடாது ஒரு தெய்வத்தின் நாமத்தை கூறிக்கொண்டே இருப்பது.
பக்தனை உயர்த்தி கொண்டே சென்று முடிவில் அவர் அந்த தெய்வத்தின் வடிவத்தை பெறுவர். இடைவிடாது ஸ்ரீராமனின் பெயரை பரதன் கூறிக்கொண்டு இருந்ததால் முடிவில் பரதனின் தோற்றம் ராமனின் தோற்றம் போலவே இருந்தது என்று பகவான் கூறுகிறார். மகா பாகவதத்திலும் உத்தவர் இடைவிடாது ஸ்ரீ கிருஷ்ணரின் பெயரை சொல்லிக்கொண்டு வந்ததால் அவர் கிருஷ்ணனைப் போலவே தோற்றமளித்தார். நேர்மை நிறைந்த பிரார்த்தனை. நீ நாமஸ்மரணம் செய்யும்போது இறைவனிடம் அன்பு, அவருக்காக மிகுந்த தாபம், ஆழ்ந்த வேதனை இவற்றால் இதயத்தை நிரப்பிக்கொள். கடவுள் எப்போதும் பக்தனின் பிரார்த்தனைகளில் உள்ள ஆழ்ந்த உணர்வை கவனிக்கிறார் என்று பாபா கூறினார். இதை சித்தரிக்கும் வகையில் கீழ்கண்ட கதையை கூறினார். ஆதிசங்கரர் ஒரு சிறு குழந்தையாக இருந்தார். ராஜராஜேஸ்வரி குல தேவதை. சங்கரரின் தந்தை தேவியை தினமும் வழிபடுவது வழக்கம். ஒரு நாள் வேறு ஏதோ காரியத்துக்காக அவர் வெளியிடம் செல்ல நேரிட்டது. ஆகவே அவர் தேவி வழிபாடு செய்யும் பொறுப்பை தன் மகனிடம் ஒப்படைத்தார். குழந்தை வழக்கம் போல வழிபாடு செய்தான். சடங்கு முறைப்படி அம்பாளுக்கு பால் நிவேதனம் செய்தான். தேவி பாலை பருகுவார் என்று காத்து கொண்டு இருந்தான். தேவி தினமும் தந்தையினால் தரப்பட்ட பாலை நிஜமாகவே பருகுகிறார் என்று நம்பினான். ஆனால் அவ்வாறு எதுவும் நிகழவில்லை. மிகுந்த மனவேதனையுடன் கண்கள் நீரை சொரிந்து கன்னங்கள் மூலம் வழிய லோக மாதாவிடம் அவன் மன்றாடினான். ஏன் இந்த ஓரவஞ்சனை அம்மா? நான் தரும் பாலை நீ உட்கொள்ள மாட்டாயா? உனது அருள் எனக்கு கிடைக்கலாகாதா? பச்சிளங் குழந்தையின் இதயத்தை வருத்தும் மனவேதனை கண்டு லோக மாதாவின் இதயம் இளகியது. அந்த இளம் பக்தன் தந்த பால் முழுவதையும் ஒரே மடக்கில் விழுங்கினார். சங்கரரின் தந்தை பூஜையை முடித்து திரும்பும்போது பாத்திரத்தில் சிறிது பால் மிஞ்சியிருக்கும். அது புனித தீர்த்தம் என கருதப்பட்டது. குடும்பத்தில் ஒவ்வொருவருக்கும் சிறிதளவு பிரசாதமாக கொடுப்பார். இன்றோ தேவி அனைத்தையும் குடித்து விட்டார். சிறிதளவு பால் கூட மிச்சம் இல்லாமல் சென்றால் குடும்பத்தினர் தானே அந்த பாலை பருகியதாக நினைத்து கொள்வர். இதை நினைத்து பயந்து வருந்தி சிறுவன் அழுதான். ஜெகன்மாதா மறுபடியும் கருணை கூர்ந்து பாத்திரம் முழுவதும் பாலை நிரப்பினாள். அவள் கையசைவில் பாலை வரவழைக்கவில்லை. தன்னிடமிருந்து தனங்களில் இருந்த பாலை எடுத்து பாத்திரத்தை நிரப்பினாள்.
சங்கரரின் வேதனை நிறைந்த பிரார்த்தனை ஜெகன் மாதாவினால் முழுமையாக நிறைவேற்றப்பட்டது. பிரார்த்தனையின் மகத்துவத்தை வெளிக்காட்டும் வகையில் இன்னொரு சம்பவம் சமீபத்தில் நிகழ்ந்தது. சுவாமி கீழ்கண்டவாறு வர்ணிக்கிறார். இப்போது உங்களுக்கிடையில் அமர்ந்திருக்கும் ஒருவர் ஒரு சமயத்தில் சுவாமி என்று பலத்த கூவலில் இருந்து துன்பக் கவலை, திட நம்பிக்கை, தாபம் அனைத்தையும் நான் உணர்ந்தேன். அவர் மனைவியின் புடவையில் நெருப்பு பற்றி கொண்டது என்பதே நடந்த நிகழ்ச்சி. தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. அவளுக்கு பய பீதியால் செயல் அப்போது வரவில்லை. கணவன் நாதியற்று செயலறியாது திகைத்து என் பெயரை கூறி கதறினான். அவர்கள் இருந்த இடம் இங்கிருந்து 200 மைல்கள் தொலைவில் இருந்தது. அந்த குரலை கேட்டதுமே நான் அங்கு இருந்தேன். மிகுந்த கெடுதல் ஏற்படும் முன்னையே தீயினை அணைத்தேன். அந்த கூவலில் இருந்த ஆழ்ந்த மனவேதனையே என்னை அவ்வாறு இழுத்தது. நான் எப்போதும் உனக்காக காத்திருக்கிறேன். ஒரு நாள் சுவாமியின் தரிசனத்தின் போது ஒரு பக்தர் மிகுந்த மனத்துயரத்துடன் வேதனையுடன் சுவாமி சுவாமி என்று தொடர்ந்து அழைத்து கொண்டே இருந்தார். சுவாமி அவரை கவனித்து பேட்டி அறைக்கு கூட்டிச் சென்றார். அவர் சுவாமியின் அன்புக்காக, சுவாமிக்கு அருகில் இருப்பதற்காக, சுவாமியுடன் உரையாடும் வாய்ப்புக்காக ஏங்கிக் கொண்டு இருந்தார். சுவாமி அறைக்குள் நுழைந்தார். கதவை மூடினார். தாளிட்டார். பக்தரால் அதற்கு மேல் தாங்கிக் கொள்ள இயலவில்லை. சுவாமி, உங்களுக்காக நான் கடந்த 3 வாரங்களாக காத்து கொண்டிருக்கிறேன். 3 நீண்ட வாரங்களாக காத்து கொண்டிருக்கிறேன் சுவாமி என்று உளறினார். சுவாமி திரும்பி பார்த்து அன்புடன் கூறினார், பங்காரு, நான் எவ்வளவு வருடங்களாக உனக்காக காத்து கொண்டிருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா? அந்த மனிதர் தலைமேல் இடி விழுந்தது போன்ற அதிர்ச்சியில் ஸ்தம்பித்தார். பகவான் நிஜமாக காத்து கொண்டிருக்கிறார் தனக்காக. இந்த எண்ணம் அவரை நிலைகுலைய வைத்தது. சுவாமியின் அன்பு வெள்ளத்தில் தாக்குதலை தாங்க முடியாமல் அவர் அழத் தொடங்கினார். ஆம், ஒவ்வொரு கணமும் நம் ஒவ்வொருவருக்காகவும் எப்போதும் அவன் வருவான் எப்போது என்று யோசனை செய்து கொண்டே சுவாமி நமக்காக காத்திருப்பது நிஜம். எப்போது நீ என்னிடம் வந்தாலும் பங்காரு, அப்போது நான் உனது வருகைக்காக காத்து கொண்டிருப்பதை காண்பாய். ஆனால் பக்தர்கள் தமக்கு தாமாகவே காரணம் கற்பித்துக் கொள்கிறார்கள்.
சுவாமி, இப்போது என்னால் வர இயலாது. நான் பல விஷயங்களில் சிக்கிக் கொண்டிருக்கிறேன். நானே அடிமைப்பட்டு கிடக்கிறேன். இப்போது என்னால் வர முடியவில்லை சுவாமி. சுவாமி விட்டு கொடுக்கிறார். பக்தர்களுக்கு ஆறுதல் ஈந்து உறுதியும் தருகிறார். நீ கவலைப்பட வேண்டாம் பங்காரு, மன அரிப்பு வரி வேண்டாம். எப்போது உன்னால் வர இயலும் என்பது முக்கியமல்ல. உனக்கென்று உரிய நேரத்தில் நீ வா. என்னை பொறுத்தவரையில் நான் எப்போதுமே உனது வருகைக்காக காத்திருப்பேன். நாம் அவரிடம் செல்வதற்கு பல பிறவிகள் கூட ஆகலாம். பல பக்தர்கள் சுவாமியிடம் பிரத்யேக பேட்டி வேண்டுமென்று மன்றாடுகிறார்கள். சுவாமி, சுவாமி, ப்ளீஸ் ஒரு பேட்டி எடுக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறார்கள். சுவாமி வெயிட், காத்திரு என்கிறார். அவர்கள் தங்கள் முறை வரவேண்டும் என்று காத்திருப்பது மட்டுமல்ல, அவர்கள் மிகவும் வெயிட்டி கனமாக இருக்கிறார்கள். அவர்கள் பற்பல நாட்கள் ஏங்க வேண்டும், பற்பல வருடங்கள் கூட ஏங்க வேண்டும். அவர் எதிரில் வர அழைக்கப்படவில்லையே என்ற மனவேதனையில் துன்பப்பட வேண்டும். இத்தகைய தபஸ் தவம் மேற்கொண்ட பிறகு சுவாமி அவர்களை பேட்டிக்கு அழைக்கிறார். அதாவது சாதகன் புலனடக்கம், பச்சாதாபத்தால் வருந்திக் கொள்ளுதல், இடைவிடா நாமஸ்மரணம், சுவாமியை பற்றி தியானித்தல், இவை மூலம் கனத்தை இழக்க வேண்டும். அவனை கீழே தள்ளுகின்ற ராகத்துவேஷம், பற்றுதலும் வெறுப்பும் ஆன சில சுமையை இறக்க வேண்டும். பக்தன் இவ்வாறு தன்னை தயார் செய்து கொள்ளும்போது, கணத்தின் சுமை கீழே இறக்கப்படும் போது, அவன் லேசாகும் போது சுவாமி கட்டாயம் அவனை தன் அருகில் வர அழைப்பார். சுவாமியே இதனை வித்தியாசமான முறையில் விளக்குகிறார். என்னிடம் அதிகமாக நெருங்கும்போது நீ அதிகமாக என் அன்பை சம்பாதிக்கிறாய். நீ அதிகமாக எரிவதற்கும் பேர்ன் வாய்ப்பு இருக்கிறது. நமது தீய இயல்புகள், குறைபாடுகள், மாசுகள் எரிக்கப்படும். அவ்வாறு எரிதல் ஆன்மீக தூய்மைக்கும் பண்பாட்டுக்கும் இட்டுச் செல்கிறது. எரிதல் எனப்படும் இந்த செயற்பாட்டுடன் சுவாமியின் அன்பும் சேர்ந்து கொண்டால் சுவாமியின் அன்பு கவசம் போல இருந்து சாதகன் இந்த பொசுக்கப்படுதல் என்ற தீவிர சாதனையின் உக்கிரத்தை தாங்கிக் கொள்கிறான். நன்றி, வணக்கம். அடுத்த பகுதியில் தொடரும். ராமா ராமா பூ போட்டு.